வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே நீ நீண்ட நாட்களாக சந்தித்து கொண்டு இருந்த உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது அதனால் தான் இந்த வராகி தீபம் உன் கண்ணில் பட்டிருக்கிறது என் குழந்தையே என் குணநலன்களை என் மகிமைகளை என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு முய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்து பக்தியை வளர்த்து இருப்பார்கள் நீ நீயாக இரு யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவள் நான் முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய் இப்போது அனுபவித்து வரும் அத்தனையும் நான் உனக்கு அளித்த ஆசீர்வாதம் எப்போதும் கவலை வேண்டாம் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை நீ அனுபவித்து விட்டாய் கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இல்லை நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும் நீ வருத்தப்பட்டது போதும் குழந்தையே உன்னை பார்த்து விலகியவர்கள் தேடி வரும் நேரம் இது உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் நான் இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் தேவையற்ற குழப்பங்கள் வேறு இதனால் நீ அதிக வருத்தத்தோடு இருக்கிறாய் உன்னை தினமும் வழி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த மாட்டேனா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் பொறுத்திருந்து பார் அன்பாக பேசு அரவணைத்து பேசு கோபம் கொடியது அதை விட்டுவிட்டு என்னை பார் என் கண்களைப் பார் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் குழந்தையே நீ எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து என் இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிசம் போல பாதுகாப்பேன் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து பின் வாங்காதே காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு விடு இல்லையென்றால் இந்த உலகம் முன்னை புதைத்துவிடும் சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு தடைகள் பல வரலாம் தட்டி கூட்டமும் சில வரலாம் ஆனால் எதை கண்டும் மஞ்சாதே துணிந்து நில் முன்வைத்த காலை நீ பின் வைக்கக்கூடாது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான் வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது ஆனால் தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது தோல்வி உன்னை துரத்தினால் வெற்றியை நோக்கி நீ ஓடிக்கொண்டே இரு உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் தான் உன்னை சுற்றி அல்ல குழந்தையே உன்னையே நீ நம்பு ஒரு நாள் நிச்சயம் உயர்வடைவாய் தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் நீ உன் வெற்றியின் வாசற்படிக்கு போக முடியும் நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் என் குழந்தையே உன் வாழ்வில் சவால்கள் இல்லையென்றால் நீ வாழ்க்கையில் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம் எதுவாக இருந்தாலும் சரி விடாதே மிதக்க கற்றுக்கொள் உன் வருங்காலத்தை பற்றி நீ கவலைப்படாதே உன் நிகழ்காலத்தில் நல்லவிதமாக நீ செயல்பட்டால் உன் வருங்காலம் தன்னால் மலரும் இறந்த காலமும் எதிர்காலமும் உனக்கு வேதனை ஏற்படுத்த முடியாது ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லையே நீ வேதனைப்படுவது உன் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான் ஒரு மரத்தின் வழி ஒரு விலங்கின் வழி ஒரு மலையின் வழி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தின் வழியையும் உன் உடலின் வழி போல நீ உணர்ந்தால் இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் நீ நலமாய் பார்த்துக்கொள்வாய் நீ செய்ய விரும்பும் விஷயத்திற்கு எல்லோருடைய சம்மதத்தையும் ஒருபோதும் பெற முடியாது பெறவும் நீ முயற்சிக்காதே அதனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே குழந்தையே வாழ்க்கை எல்லாவற்றிற்குமே ஒரு மாற்று வைத்துள்ளது அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி அதற்கு கவலை இல்லை சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும் இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு அதே போல நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய் உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதுமே கிடைக்காது உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும் வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம் ஆடுகளத்தில் நீ இருக்கிறாயா என்பதை மட்டும் அடிக்கடி உறுதிப்படுத்திக் கொள் உயிரை தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்துப்பார் எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றன என்று கைவிட்டுப் போவது இல்லை கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும் அதுவரை அவன் களை அவன் கரமும் மனமும் அதேபோல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கணியை குறிப்பார்த்து எரிய கற்றுக்கொள் எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம் வெற்றியை கொண்டாட எவராலும் முடியும் தோல்வியை ஏற்று துவளாது இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும் அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்தால் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிட்டும் வெற்றி முழக்கம் உன் வீட்டு வாசல் கதவை தட்டும் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் குழந்தையே இந்த உலகம் முன்னை கைவிட்டாலும் உறவு உன்னை வெறுத்தாலும் பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும் அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும் நான் எப்பொழுதும் உனக்காக என்றும் என்றென்றும் ஆதரவாய் இருப்பேன் என் தங்கமே நான் ஒருபோதும் எதையும் விலையில்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது சீர்தூக்கி பாராது நான் யாரிடமிருந்தும் தட்சிணை பெறப்போவது இல்லை எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கே நீ இப்போது கொடுப்பதன் மூலம் விதைக்கிறாய் அதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள் உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும் வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம் சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது நீ ஏன் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய் உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம் ஏமாற்றம் தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வழிகளை அனுபவித்து வருகின்றனர் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும் உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்து மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்யாதே ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் அது உயர்ந்து நிற்கும் அதே போலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு நீ செயல்படு பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள் துரோகம் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு உன் வாழ்விலும் வெற்றிகள் குவிய போகிறது குழந்தையே கலங்காதே நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் இனி உன் வாழ்வில் என்றுமே ஏற்றம் மட்டும்தான் உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட உன் கடமையை செய் உன் உடல் வாக்கு உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்னிடம் விசுவாசம் வைப்பது இப்போது உனக்கு மிகவும் அவசியமாகிறது என் குழந்தையே உனது வைராக்கியத்தை நான் எத்தனை முறை சோதித்துப் பார்த்தாலும் நீ என் கரத்தை விடுவதாக இல்லை எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை பிறகு நான் உன்னை எப்படி மறப்பேன் சொல் உனக்கான நியாயத்தை நான் செய்ய மாட்டேனா நிச்சயம் உனக்கான நியாயத்தை நான் வழங்கியே தீர்வேன் இது உன் வெற்றி வராகியான இந்த வெற்றி வராகியின் சக்தி வாக்கு நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன் உன் வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடம் இருந்தே உனக்கு கிடைக்கப் போகிறது இந்த முறை நீ என் சந்நிதிக்கு வரும்போது நீ விரும்பிய வரத்தை நான் உனக்கு அளிக்கப் போகிறேன் அந்த பிரச்சனைகளை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விட்டாய் அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய வரத்தை நான் உனக்கு வழங்கப் போகிறேன் ஒருவன் என் நாமத்தை அன்போடு உச்சரிப்பானாகில் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமோடு இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்திருப்பேன் என்னிடம் உள்ளத்தையும் உயிரையும் ஒப்புவித்த அடியார்கள் இந்த நிகழ்ச்சிகளை கேட்டதும் இயற்கையிலேயே மகிழ்வைது எவன் என்னிடம் பூரண சரணாகதி அடைகிறானோ எவன் என்னை விசுவாசத்தோடு வணங்குகிறானோ எவன் என்னை நினைவில் இருத்தி நிரந்தரமாக தியானம் புரிகிறானோ அவனை விடுவிப்பது என் சிறப்பு இயல்பாகும் என் நாமத்தை உச்சரிப்பவர் என்னை வணங்குபவர் என் நிகழ்ச்சிகளையும் வாழ்க்கையை பற்றியும் எண்ணி என்னை நினைவில் இருத்தி இருப்பவர்கள் எங்கெனம் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகள் இவைகளில் கவனம் உள்ளவர்களாக இருக்க முடியும் அவர்களை சாவின் வாயிலிருந்தும் நான் வெளியே இழுத்து விடுவேன் என் கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா நோய்களும் விலகும் என் கதைகளை மரியாதையோடு கேட்டு அவற்றை எண்ணி தியானம் செய்து கிரகித்துக்கொள் இதுவே மகிழ்ச்சிக்கும் திருப்திக்குமான மார்க்கமாகும் நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் உன் லட்சியத்தை அடைய செயல்படும் நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு போகாதே எதிர்த்து நம்பிக்கையோடு போராடு ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவு கிடையாது இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ விரும்பும் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும் அனைத்தையும் சகித்துக்கொண்டு கடந்து வா கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் உன்னோடு நான் இருக்கிறேன் கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாயே மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய் இப்போது உனக்கு கஷ்டம் வந்ததும் ஆற்றாமல் ஏதேதோ நினைத்துக்கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய் பிறந்தது முதல் தொல்லைகளோடும் கஷ்டங்களோடும் வாழ்கின்றேன் என்னை மீட்க யாரும் இல்லையே என புலம்புகிறது உன் மனம் நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம் துக்கமும் வேதனையுமாய் படுகொழியில் ஆழமாய் அமிழ்ந்து போயிருக்கலாம் ஆனால் வருத்தப்படாதே பொறுமையைக் கடைப்பிடி கவலையை விட்டொழி அமைதியாக இரு உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் குழந்தையே உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் உன்னுடைய துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கின்றேன் நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன் குழந்தையே உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உன் அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன் இந்த உலகம் இன்னும் உன்னைப் போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்து கொள்கிறேன் எத்தனை கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் எனக்கு விருப்பமில்லை என்று ஒதுக்கி தள்ளி நீ நடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது நான் என்றும் எதற்கும் உனக்கு கஷ்டங்களை தந்திர நினைத்தது கிடையாது அனுபவங்களை தரவே நினைப்பேன் உனக்கு முடியாத போது கை நீட்டி நானே இழுத்து கொள்வேன் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய் உன் கண்ணீர் துக்கமெல்லாம் முடிந்துவிட்டது இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதிக்க ஆரம்பித்து இருக்கிறாய் குழந்தையை